ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம அரைநெல்லிக்காய் வச்சு இன்ஸ்டண்ட்டாக எப்படி ஊறுகாய் செய்கிறதுன்னு பார்ப்போம். இது வீட்டில் காய்ச்ச நெல்லிக்காய். இப்போ நம்ம எப்படி ஊறுகாய் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது மோர் சாதம் ரச சாதத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் வெந்தயத்தை எடுத்து வெறுமனே நல்லா ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிவிடுவோம். ஃப்ரை பண்ணிட்ட பிறகு நம்ம மிளகு சீரகம் இடிப்போம் பார்த்தீங்களா, அந்த கல்லை எடுத்துப்போம். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌனாக வெந்தயம் வந்து வறுத்தாச்சு. இப்போது இந்த கல்லில் போட்டு நான் நசுக்கிக்க போகிறேன். நல்லா மாவாக பொடி பண்ண போகிறேன். வெந்தயத்தை நல்லா அந்த கல்லை வச்சு நம்ம பொடி பண்ணாலே அது அப்படியே நல்லா தூளாக பொடி ஆகிடுங்க. இப்போது வெந்தயம் வந்து பொடி ஆயாச்சு. இப்போது நம்ம அதே வாணலியில் நல்லெண்ணெயை நம்ம விட்டுக்க போகிறோம். என்றைக்குமே ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் தாங்க பெஸ்ட்டு. நல்லெண்ணெயை எடுத்து நம்ம நெல்லிக்காய்க்கு தேவையான அளவு விட்டுக்கலாம். இப்போ அதில் கொஞ்சோண்டு கடுகு தாளிப்பு போடுவோம். கடுகு வெடித்து வந்த உடனே நெல்லிக்காயை அலம்பி வடிகட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அவரையும் இந்த கடுகோடு சேர்த்து நல்லா எண்ணெயில் நல்லா வதக்குவோம். இப்போது நெல்லிக்காயை நல்லா வதக்கிட்டுருக்குறோம். நெல்லிக்காய் கொஞ்சம் நல்லா வதங்கிறதுக்கு மூடி போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் கழித்து மூடியை திறந்து இன்னொரு வாட்டி நல்லா வதக்கி விடுங்க. மூடி போட்டு மூடி போட்டு தான் நம்ம வதக்கணும். இதில் தண்ணி ஒரு துளி கூட படக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 10 நிமிஷம் தாங்க ஆகும் இந்த நெல்லிக்காய் வதங்கிறதுக்கு. நல்லா நெல்லிக்காய் வெந்துடுச்சு. நல்லா எண்ணெயிலேயே நல்லா மூடி போட்டு மூடி போட்டு நம்ம வதக்கவே நெல்லிக்காய் வெந்துடுச்சு. இப்போது இவரை நம்ம ரெடி பண்ண போகிறோம். நல்லா காரசாரமாக ரெடி பண்ணலாம். இப்போ பாருங்கள், நெல்லிக்காயை இப்படி அழுத்தி பார்த்தா உடையும். அது உடஞ்சாலே நெல்லிக்காய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போது நான் ஊறுகாய்க்கு கல் உப்பை தான் இது போல் நசுக்கி வச்சுருக்கிறேன். நான் இந்த நெல்லிக்காய் ஊறுகாய்க்கு ஏற்ற அளவு ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நான் கல் உப்பு ரெடி ஆகிடுச்சு. நல்லா நைஸாக ரெடியாக பண்ணி நம்ம ஊறுகாயில் போட்டுருவோம். காரத்துக்கு மிளகாத்தூள் மட்டும்தாங்க நான் போடுறேன். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ நம்ம நசுக்கி வச்சோம் பார்த்தீங்களா வெந்தயம், அந்த வெந்தயத்தையும் நம்ம இதில் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருவோம். இந்த எண்ணெயிலேயே இந்த காரம், உப்பு, அந்த வெந்தயத்தோட வாசம் எல்லாம் ஒன்று சேர வதங்கட்டும். நல்லா எல்லாம் ஒன்று சேர வதக்கிட்ட பிறகு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சாலே போதுங்க. அந்த மிளகாத்தூள் நெடியிலேருந்து எல்லாமே போயிடும். இப்போது நமக்கு சூடான சுவையான நெல்லிக்காய் இன்ஸ்டன்ட் ஊறுகாய் ரெடி. அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க.
எல்லா சாதத்துக்கும் நம்ம தொட்டுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நான் ரச சாதத்துக்கும் மோர் சாதத்துக்கும் தான் நான் தொட்டுண்டு சாப்பிட்டேன். செம டேஸ்ட்டாக செம அருமையாக இருந்தது. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, நிறைய நாளைக்கு வரும் உங்களுக்கு. Thank you. Try பண்ணி பாருங்கள்.